அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த நாளுங்க. நல்ல விஷயங்களை செய்ய இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும். இன்னொரு ஸ்பெஷல் இந்த நாள்ல இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஏகாதசி நாளுங்க. பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள், சரிங்களா? பெருமாள் சுவாமியை வழிபாடு செய்யவும் ரொம்ப உகந்த நாள். மேடம், பொதுவா திங்கட்கிழமை அப்படின்னாவே சிவபெருமான வழிபாடு செய்யதானே மேடம் உகந்த நாள் அப்படின்னு சொன்னா, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க இரண்டு பேரையும் வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாள் தான். பொதுவா சிம்ம ராசிக்காரங்க நீங்க வந்து சிவபெருமான எப்பவும் வழிபாடு செய்யணும். சிவ சிவா சிவ சிவான்னு சொல்ல சொல்ல உங்களுடைய கஷ்டங்கள் காணாம போகும். ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. பொதுவா உங்களுக்கும் சிவபெருமானுக்கு கூட பொருத்தம் இருக்குங்க. மேடம், சாமியோட என்ன கம்பேர் பண்றீங்களா அப்படின்னா அப்படி இல்லைங்க. கடவுளோடய நம்மளோட ஒப்பீடு செய்யவே முடியாது. அவருடைய கோபம் வந்துச்சு அப்படின்னாக்கா ருத்ர தாண்டவம் ஆடுவார் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்னாக்க யாரு என்ன நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய கோபம் எப்படி நமக்கு பாதிப்பு கொடுக்கும், அடுத்தவங்களுக்கு எப்படி பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யோசிக்காம நீங்க வந்துட்டு இஷ்டமேனிக்கு ஆடி தீத்துருவீங்க. சோ இதுக்குதான் நான் வந்து சிவபெருமான் கூட கம்பேர் பண்ணேன். மத்தபடி வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வத்தோட நம்ம கம்பேர் பண்றதுக்கு நமக்கு என்ன சொல்றது, எத்தனை பிறவி எடுத்தாலையும் கிடையாது. இருந்தாலும் அவங்களுடைய பாதத்துல நம்மளுடைய கஷ்டங்களை வைத்து நம்ம இப்போ நம்ம கடவுள் கொடுத்திருக்கிற வாழ்க்கையை சிறப்பா வாழ்ந்துட்டு போகணும் இல்லையா? சோ அதுக்கே பெருத்த போராட்டமா இருக்கு. பொதுவா சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தையும் தாண்டி இவங்களுடைய போராட்டத்தை மட்டும் இவங்க பாத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமா வெற்றி அடைஞ்சிருவாங்க. பட் இவங்களுடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு போராட்டமா மாத்தி இருப்பாங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, மத்தவங்களுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறது, மத்தவங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யறது, இந்த ஆளுமை திறன் இருக்கு, அதிகார தோரணை இருக்கு, திறமை இருக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய குணம் இருக்கு. இருந்தாலும் சிம்ம ராசி எங்க வீழ்ச்சி ஆகுது அப்படின்னாக்க அந்த தாய் உள்ளம் ஒண்ணு இருக்கு இல்லையா? பேசுறது என்னமோ அப்படியே ரொம்ப கோவமா பேசுவாங்க, பாக்குறது என்னமோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து முரட்டுத்தனமா தான் இருக்கும். ஆனா ரொம்ப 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 சாஃப்டானவங்க இவங்க. ஆயிரம் தாய்க்கு சமமா சொல்லலாம். ரோட்ல ஒருத்தங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னாக்கா மொத கை இவங்களோட தான் இருக்கும் போய் தூக்கி விடுறதுக்கு.
தனக்கே வந்து கஷ்டம் இருக்கும், இருந்தாலும் மத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்தாக்க முதல்ல கண்ணீர் வடிக்கக்கூடியது இவங்களதான் இருப்பாங்க. ஆனா இளிச்சவாயன் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து சிம்ம ராசிக்காரங்களோட பேரை எழுதிடலாம். எல்லாத்தையும் கடவுள் கொடுத்தா எல்லாத்துக்கும் மேல பிளஸ்ஸா மைனஸ்ன்னு தெரியல இந்த கருணை உள்ளம், புரியுதுங்களா? எடுத்தெறிஞ்சு பேச தெரியாது இவங்களுக்கு. என்னவோ கோபக்காரம்பா பேசுறாம்பா அப்படின்னு நினைப்பாங்க. பட் இவங்களுடைய கோபத்துக்கு மத்தவங்க சூழ்ச்சி தான் காரணமா இருக்கும். இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. இவங்களுடைய கோபத்தை எல்லாரும் கேடயமா பயன்படுத்திக்கிறாங்க, ஆயுதமும் பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களுடைய ஆயுதம் இவங்களுடைய கேடயம் என்ன தெரியுங்களா? சிம்ம ராசிக்காரங்களே, ஏன் மேடம் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? பொறுமையா இருக்கணும். மத்தவங்களுடைய சூழ்ச்சிய புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. சமயோகித புத்தி இருக்கு, அதை உங்களுக்கு பயன்படுத்துங்க. சாமர்த்தியம் இருக்கு, அது உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துங்க. அவங்கவங்களுக்கு, அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிருக்கும் அது வாழவும் அது வந்து வளர்ந்து வர்றதுக்கும் கடவுள் வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. சோ உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தாம அச்சோ அது வந்துட்டு வளராம போயிடுமோ அப்படின்னு. ஆனா அவங்க வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த உலகமே வந்து சூழ்ச்சியில சூழ்ந்துகிட்டு இருக்கு. அது வந்துட்டு உங்களை மாதிரி ஆட்கள் வந்தாக்க பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அடிச்சு புடிச்சு சாப்பிட்டுட்டு அவங்க வளர்ந்துட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை மத்தவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அது புரியாம நீங்களும் நிறைய பேருடைய சூழ்ச்சிக்கு ஆளாகி இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கீங்க. கண்ணீரை துடைக்க நீங்க போயிட்டு உங்களுக்கு ரத்த கண்ணீர் வந்தா கூட அங்க திரும்பி பார்க்க ஆட்கள் கிடையாது. உண்மைதானே? தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. அதாவது ஒரு உயிர்கிட்ட உயிர் இருந்தா மட்டும்தான் அந்த உயிர் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர முடியும் இல்லையா? அதுதான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய உயிர் இருந்தா மட்டும்தான் மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும். மத்தவங்களுக்கு உதவி செய்யற பேர்ல உங்களுடைய உயிரை தியாகம் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு பிரயோஜனமே கிடையாது. நீங்க தியாகம் தியாகம்னு சொல்றீங்க மேடம், எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னா ஒரு விஷயம் சொல்றேன். மத்தவங்களுக்கு கஷ்டம்னு நீங்க உதவி செய்யறீங்க, கரெக்டு தான். உண்மையாவே உங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்கா? உண்மையாவே அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கா? ஏன் ஏன் செய்வானா, இவன் தான் இருக்கானே, இழிச்சு வாயன் பயன்படுத்திப்போம், இவ தான் இருக்காளே இவளை யூஸ் பண்ணிப்போம், இப்படிதான் இருக்கும். முக்கியமா எதிர்பாலினத்துக்கிட்ட சிம்மராசி இந்த பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும், ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அது கணவன் மனைவி உறவாவே இருந்தாலும் சரி. ஏன்னா பல இடங்கள்ல உங்களுடைய வீழ்ச்சிக்கு அதுவே காரணமா இருக்கும். அதான் சொல்றேன்ல, உணர்ச்சி வசப்பட்டுறீங்க. ஒரே வார்த்தையில அவங்க வந்து உங்களை வந்து காலி பண்ணிடுவாங்க. இவனுக்கிட்ட இந்த வார்த்தையை சொன்னா போதும், இவனை சாச்சிடலாம் அப்படிலாம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க.
நான் ஏன் இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. எவ்வளவு பயிற்சி வந்தாலும் சரி, என்ன ஒரு கிரகங்களுடைய அமைப்பு சாதகமா இருந்தாலும் சரி, குரு பயிற்சியா இருந்தாலும் சரி, சனி பயிற்சியா இருந்தாலும் சரி, எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கான ஒரு குறிப்பா தான் இந்த வீடியோ பதிவு இருக்குங்க. பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு இன்னைக்கு நாளான பலன்களை மட்டும் பார்த்தாலும் சரிதாங்க. ஸோ தவறா நம்ம எதுவும் பேச கிடையாது, நல்லதே நடக்கும். அந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த நாள்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுக்கு பிடிச்ச எந்த சுவாமியோடைய நாமத்தை நீங்க சொன்னாலும் சரி, ஓம் நமக் சிவாயா, ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியே நமக இப்படின்னு சொன்னாலும் சரிங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பு இந்த நாளை இவங்களுக்கு எப்படி கொடுத்துருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு பணியிடங்கள்ல நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்யக்கூடியவங்க கிட்ட இத்தனை நாட்களாக ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. சோ நீங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுப்பாங்க. நீங்க திறமசாலி அப்படிங்கிறதையும் புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பணி புரியக்கூடிய இடங்கள்ல உயரும். உங்களுடைய அணுகுமுறையால சில மாற்றங்களும் ஏற்படும். அலுவலகத்துல செல்வாக்கு உயரும். சிம்ம ராசிக்காரங்க வழக்கு விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டீங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீண்ட நாளா நீங்க ஆசைப்பட்டிருந்த ஒரு விஷயம், உங்களுடைய நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். அடுத்ததா எழுத்துத்துறைகள் இருக்கீங்க, பத்திரிகை இந்த மாதிரி மீடியாக்கள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதாவது ஒரு நல்ல வாய்ப்புக்காக நீங்க வந்துட்டு தேடிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய கெரியர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஆக்கப்பூர்வமான நாளா இந்த நாள் நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. இன்னும் விரிவா பார்க்க போனோம்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தா வாழ்க்கை துணை வழியில கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு வீட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா புனரமைப்பீங்க. அதாவது மராமத்து பணின்னு சொல்லுவாங்க இல்லையா, வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரி பணிகளை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இந்த பனியும் காரணமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தா உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படுங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க நண்பர்களால உங்களுக்கு உதவி உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபார பாக்கி தொகை வசூலாகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க சிவபெருமான வழிபாடு செய்ய எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. மேலும் சொல்லணும்னா இந்த நாள்ல வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ போறீங்க. இடம் வாங்கி அதை மாத்தி விடுற தொழில் செய்கிறீங்க இல்லையா, அதாவது புரோக்கரேஜ் வேலை பண்றீங்க இல்லையா, ரியல் எஸ்டேட் பண்றீங்க இல்லையா, இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. மேலும் உங்களுடைய உழைப்பால உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்களுடைய உழைப்பால உயர் அதிகாரிகளுடைய மனதை குளிர வைக்க போறீங்க. இதன் காரணமா நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்க விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் எல்லாம் கிடைக்குங்க. அடுத்தது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க ஆசைப்பட்ட நகைகளை இந்த நாள்ல வாங்குவீங்க. அடுத்ததா புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐடி துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா அபார வளர்ச்சி உண்டுங்க. ஆன்லைன் பிசினஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த நாள் வந்து ரொம்பவே அற்புதமா இருக்கு. புதுசா வந்து முதலீடுகள் எதுவும் பண்ண வேண்டாம். அன்றாட முதலீடுகளை மட்டுமே நீங்க மெயின்டைன் பண்ணா போதும், நல்ல லாபம் உண்டு. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பணியிடங்கள்ல உங்களுடைய வேலை சிறக்கும். உங்களுடைய பணியின் காரணமா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. ரொம்ப நாளா நீங்க வந்து என்னடா இது வாழ்க்கை, நமக்கு வந்து இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு பெருசா வந்துட்டு மதிப்பு மரியாதை கிடைக்கலன்னு சொன்னீங்க இல்லையா, உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நீங்க பணிபுரியக்கூடிய இடங்கள்ல அங்கீகரிக்கப்படுங்க. சரிங்களா? மத்தவங்களுக்கு உதாரணமா இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொழில் சிறக்கும், அதாவது உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுப்பதன் காரணமா அபார வளர்ச்சி உண்டுங்க உங்க வாழ்க்கைக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறங்க பச்சை நிறம். இந்த நாள பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூணு பேரும் சேர்ந்தன சிம்மராசி. அந்த வகையில மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் விலகும். உறவுக்காரர்கள் வகையில ஒற்றுமை பலப்படுங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திர பிறந்தவங்களுக்கு வீண் அலைச்சல்களை இந்த நாளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா அந்த வேலை. அந்த மாதிரி வந்துட்டு நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வீண் அலைச்சல்கள் இந்த நாள்ல நிச்சயமா இருக்காது. மேலும் நீங்க எதிர்பார்த்த பணவரவு உண்டு. கொடுத்த வாக்கின்படியும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுடைய கடவுள் வழிபாட்டின் காரணமா மனசு வந்து தெளிவாகும், உங்களுடைய குழப்பங்கள் நீங்கும். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சிருவீங்க. உடல் அளவிலையும் சரி, மனதளவிலையும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க.
மேலும் இந்த நாள்ல உங்களுடைய தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரே வரியில சொல்லணும்னாக்கா பூரம் நட்சத்திரத்துக்கு இந்த நாள் சாதகமான நாளுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில ஆதாயங்கள் உண்டுங்க. அடுத்ததா குடும்பத்திற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் நிறைந்த நாளாகவும் வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க எப்பவும் போலவே குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில சிவபெருமானையும் வெங்கடாச்சலபதியும் ஒரு சேர இருக்காங்க அப்படின்றத நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. அவனுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க எல்லாமே சுபமா நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே எல்லாமே நடக்குங்க. முக்கியமா அந்த நாள்ல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. சாதகமான நாளா இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளா தான் உங்களுக்கு இந்த நாள் இருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, இல்ல இந்த வீடியோ பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நிச்சயமா உங்களுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதை தாண்டி ஏதாவது உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதையும் பதிவிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி.